அனைத்து ஜனநாயக உரிமைகளும் அரசியல் சட்டத்துல இருக்கு ஆனா ஏழை மக்களுக்கும் தலித் மக்களுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் ஜனநாயக உரிமைகள் இல்லை அப்படிங்கிற யதார்த்தமான சூழலை இந்த சம்பவத்தின் மூலமாக மீண்டும் ஒரு முறை நம்ம பாக்குறோம் ஏராளமான வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கு கொளுத்தப்பட்டிருக்கு தலித் மக்கள் பயன்படுத்தி அருந்ததிய மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய முக்கியமான பொருட்கள் பாட புத்தகங்கள் உள்பட எரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா தலித் மக்கள் குறைந்தபட்ச சொத்துக்களை கூட வைத்துக் கொள்ளக்கூடாது அவர்கள் மீண்டும் பழையபடி அடிமை நிலைக்கு திரும்பி போக வேண்டும்ங்கிற உணர்வு வந்து இந்த தாக்குதல்ல பிரதிபலிக்குது அதே போல தண்ணீரோ சமூக கூடமோ மயானமோ அரசுக்கு சொந்தமானது அது பொது பயன்படுத்தக்கூடாது என்கிற பாகுபாடு எஸ்சி எஸ்டி வன்கொடுமையிலேயே மிகப்பெரிய குற்றமாக நாங்கள் கருதுகிறோம் ஆகவே இதற்கெல்லாம் உரிய முறையில குற்றவாளிகளுக்கு தண்டனை என்பது கொடுக்கப்பட வேண்டும் இழப்பீடு முறையாக கணக்கீடு செய்யப்பட்டு துரிதமாக வழங்கப்படணும் இப்ப இருந்து இவங்க யாருக்கும் சாப்பாடு கிடையாது அப்ப இந்த சாப்பாட்டை உள்ளூர் நிர்வாகம் கொடுக்கணும் எங்களுக்கு வந்து நிதி ஒதுக்கீடு இல்ல அது இல்ல இது இல்லன்னா இது வந்து இவர்கள் இந்த நிலைமையில் இருப்பதற்கு யார் காரணம் இது வந்து ஒரு சாதிய பாகுபாட்டின் அடிப்படையில சொன்னா அனைத்து மக்களுக்கும் பாதுகாப்பு வழங்க வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் இருக்கு அப்ப அந்த பாதுகாப்புல தவறு நடந்திருக்கிறது என்று சொன்னால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இருப்பதற்கான இடம் உணவு உட்பட அவர்களுக்கு மீண்டும் ஒரு மறுவாழ்வு கிடைக்கிற வரை தேவைப்படுகிற அனைத்து அத்தியாவசியமான நடவடிக்கைகளையும் மாவட்ட நிர்வாகம் செய்ய வேண்டும் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருக்கு அருந்ததிய பெண்கள் வந்து ஆபாசமாக இழிவுபடுத்தப்பட்டிருக்காங்க பேசப்பட்டிருக்காங்க அவங்களுடைய ஜாக்கெட்டும் புடவையும் கிழிக்கப்பட்டிருக்கு மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் என்ன சொல்கிறது என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம் தொடர்ச்சியாக பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு இடம் ஆகவே இந்த இடத்துல சாதிய பாகுபாடு இல்லாமல் செய்வதற்கு இதுவரை மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் என்ன செய்திருக்கிறது அப்ப உரிய முறையில நடவடிக்கை எடுக்காத சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீதும் விசாரணை என்பது முறையாக செய்யப்பட்டு அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள்